நீங்க நடுவுல பேசும்போது சொன்னீங்க, அதனுடைய சிம்ப்டம்ஸ் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியறதில்ல அப்படின்றது. ஸோ இதனுடைய சிம்ப்டம்ஸ் என்ன சார்? எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஸோ சிம்டம்ஸ்னு சொன்னோம்னா இதுக்கு ஒரு நிமோனிக் சொல்லுவாங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்லுவாங்க. FAST, F A S T. F for face. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா பேசிட்டே இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா வாய் வந்து ஒரு பக்கமாக கோணிட்டு இருக்கும். அவங்களுக்கு பேசும்போதே வந்து வாய் ஒரு பக்கம் கோணலாக போகும். இது வந்து ஒரு முக்கியமான சிம்டம். அடுத்தது வந்து ஏ ஃபார் ஆம். ஆம் அப்படின்னா நம்மளோட கை கை வந்து ஒரு பக்கம் தோண்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை கால் ஒரு பக்கம் தோண்டு போகிற மாதிரி இருக்கும். நல்லா அப்படியே நடந்துட்டே இருப்பாங்க, டக்குன்னு தோண்டு போகிற மாதிரி இருக்கும். கை நல்லா அப்படியே ஆக்ஷன் ஆகிட்டு இருக்கும், டக்குன்னு தோண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஏ. எஸ் ஃபார் ஸ்பீச். பேசும் போதே வந்து வாய் கொஞ்சம் குளற மாதிரி இருக்கும். இது வந்து பேஷண்ட்டாகவே வந்து ரெகனைஸ் பண்ணலாம், இல்லை கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் யார் பார்த்தா கூட என்ன வாய் பேச்சு குளற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மூணு தான் முக்கியமான சிம்டம்ஸ். டி ஃபார் டைம் அப்படின்னா இந்த மூணு சிம்டம்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உடனே வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல், நமக்கு ஒன்றும் இல்லை சும்மா கை டயர்டாக இருக்கு, நேற்று நைட்டு வந்து நான் தூங்கலை அதனால வந்து சும்மா வாய் குளருது அப்படின்னு நினைக்காம உடனே வந்து டாக்டர்ஸை போய் மீட் பண்ணணும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வந்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ இது இல்லாமல் மற்ற சிம்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வை வந்து பாதிக்கும், கண்ணு மறைக்கிற மாதிரி இருக்கும், ஃபிட்ஸ் வரலாம். ஸோ இது எல்லாமே சிம்டம்ஸ்னால இந்த ஃபாஸ்ட்டுங்கிறது ஃபேஸ் முகம் கோணலாக இருக்கிறது, கை கால் துவண்டு போகிற மாதிரி இருக்கிறது, பேச்சு கொள்றது, இதெல்லாம் முக்கியமான சிம்டம்ஸ். இது மூணுமே வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணாமல் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது நல்லது.